அருள்மிகு புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலை நோக்கி வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நம்முடைய திருக்கோவிலில் நடக்கின்ற அருள் நிறை நிகழ்ச்சிகள் அனைத்தையும் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் மனதுக்குள்ளே தியானித்து தன் எண்ணங்களெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேறி என்னாலும் ஆனந்தத்தோடு திகழ வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்காக நான் என்னாலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நம்முடைய எல்லா அவதாரங்களும் எல்லா தெய்வ அவதாரங்களுமே இந்த உலகத்தில் எல்லா உயிர்களையும் காக்கும் பொருட்டும் நன்னெறி பொருத்தும் பொருட்டும் தான் தோன்றியிருக்கிறது என்பதுதான் அவதாரங்களின் மகிமைகளாகும். கருப்பசாமியை வணங்கக்கூடியவர் விநாயகரை வணங்கக்கூடாது, வேலவனை வணங்கக்கூடியவர் விஷ்ணுவை வணங்கக்கூடாது, சிவனை வணங்கக்கூடியவர்கள் வேற எந்த சிகாமணிகளையும் வணங்கக்கூடாது என்று ஒருவன் சொல்லுகிறான் என்றால் அவன் இந்த ஆன்மீக ஞானத்தை அடையாதவன் என்பதுதான் பொருளாகும். ஆன்மீகம் என்பது தன்னுடைய ஆன்மாவை ஒழுக்க நெறிப்படுத்திக் கொள்வதற்காக, ஞான சக்தியை அடைவதற்காக ஏற்படுத்தி கொண்ட ஒரு அருமையான ஒரு வழிமுறையாகும். அது எந்த அவதாரத்தில் எந்த அவதாரத்தின் மூலமாக எத்தனை தெய்வங்களை வேண்டுமானாலும் மனநிறைவோடு வணங்கி கொள்ளலாம் என்ற உண்மைகளை உணர்பவன் தான் பக்குவப்பட்டவனாகிறான். இது இறைஞானத்தையும் இறை ஆன்மீகத்தையும் உணர்ந்து ஏற்றுக்கொள்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய தத்துவம் பொருத்தமானதாகும். நம்முடைய எந்த அவதாரங்களை எடுத்தாலும் ஒரு அதர்மத்தை அழிப்பதற்காகவே அந்த அவதாரம் தோன்றியிருக்கும். அது நீங்கள் ஆழ்ந்து பார்த்திருந்தால் ரொம்ப தெளிவாக நாம் தெரிந்திருக்கலாம். அப்படிப்பட்ட அவதாரங்களில் ராமாவதாரம் ராவணனை அழிப்பதற்கும், ராவணன் ஒரு பெரிய தர்மவான் என்று வாதித்து கொண்டிருந்தாலும் அந்த தர்மவானாக இருந்தால் அவன் வீழ்ச்சி அடைந்தது ஏன் என்ற ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதவர்களாகவே அந்த வாதித்தவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை புரியலாம். அப்படி என்றால் ராவணன் பக்கத்தில் அதர்மம் இருந்தது என்பதை ராமாயணம் உணர்த்தியது என்பதுதான் உண்மையாகும். அதே போல பாண்டவர்கள் வனவாசம் சென்றிருப்பதில் ஒரு சாபம் நிறைந்திருந்தது என்பது உண்மை. ஆனால் பாண்டவர் வனவாசத்தை பற்றியும் மகாபாரதத்தை பற்றியும் உணர்ந்து பார்த்தால் எப்படி வாழக்கூடாது மனிதன் என்பதற்கும் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கும் அத்தனை கருத்துக்களுமே மகாபாரதத்திலே பொதிந்து கிடக்கிறது.
இப்படி ஒவ்வொரு அவதார மகிமைகளிலுமே ஒவ்வொரு தர்மங்கள் தழைத்துத்தான் இருக்கிறது. அறிய வேண்டியவன் மனிதன்தான். எந்த நெறிகளை அடைந்தாலும் அவன் உண்மை நெறியாகிய மெய்நெறியாகிய ஆன்மாவை தன் உணர்வுகள் மூலமாக மனம் மெய் ஞானம் என்னும் சக்திக்கு உட்பட்டு நன்னெறியிலே பயன்படுத்தி விட்டான் என்றால் அதுவே ஆன்மீக நெறிகளாகும் என்பது உண்மையாகும். ஒரு முறை எம்பெருமான் நாராயணர் இந்த பூலோகத்தை நோக்கி நான் பார்க்க வர வேண்டும் என்று நினைத்து ஒரு மனித அவதாரம் கொண்டு ஒரு பிச்சைக்காரனைப் போல இந்த பூலோகத்துக்கு இறங்கி வந்தார். யாரு? மகாவிஷ்ணு. அப்படி இறங்கி வந்து எல்லா பக்கமும் அலைந்து பார்த்தார். மக்கள் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், மக்களுடைய அனுபவங்கள் என்ன, எப்படி நிகழ்கிறது என்பதையெல்லாம் பார்த்து வந்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு அதிகமான தாகம். ஏன்னா மனிதனாக பிறந்த மட்டும் மனித கர்மத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்கனால அப்படி அலைந்து திரிந்து வருகிற பொழுது தாகம் தாழ முடியவில்லை. யாரடா தண்ணீர் கொடுப்பார் என்று தேடி தவிக்கிறார். ஆனால் மக்களுடைய நடமாட்டங்களுக்கு தெரியவில்லை. இவருடைய தோற்றமும் ஒரு பிச்சைக்காரன் தோற்றமாக இருக்கு. சில ஆச்சாரவாதிகள் இவரை பக்கத்தில் வரவிடாமல் தண்ணீர் கொடுத்தால் நம்முடைய பாத்திரத்தில் கொடுக்க வேண்டுமே என்று நினைத்து அவரை கொடுக்காமல் தவிர்த்தவர்கள் பலர். இப்படி பற்பல மனிதர்களையெல்லாம் சந்தித்து தாகம் தாழாமல் ஒரு வெட்டவெளியை நோக்கி நடந்து கொண்டிருந்தார். அப்படி நடக்கும் பொழுது ஒரு சிறிய ஓடையிலே தெளிந்த தண்ணீராக கொஞ்சம் தண்ணீர் ஒழுகி கொண்டு வந்து கொண்டிருந்தது. அந்த தண்ணீரை வாய்விட்டு உரிந்து குடித்துக் கொள்ளலாமே என்று நினைத்து குனியும் பொழுது, அவர் குனிகிற பொழுது அதனுடைய அருகில் ஒரு சுரக்காய் கொடி படர்ந்து கிடந்தது. இளம் பிஞ்சு வடிவத்தில் காய்த்த கொடியாக. அப்பொழுது அந்த தண்ணீரை பருகும் பொழுது அந்த பசுமையான செடியை பார்த்து கண் குளிர்ந்தார். கண் குளிர்ந்த உடனேயே அந்த கொடிகள் சூரியது. அப்பா, இந்த சிறிதளவு வரக்கூடிய இந்த நீரை வைத்து என்னுடைய உயிரையும் என் பிள்ளைகளாகிய இந்த பிஞ்சுகளையும் பூக்களையும் இலைகளையும் நான் காத்து வருகிறேன். இந்த தண்ணீரையும் நீ குடித்து விட்டால் நான் வாழ்வது எப்படி என்று தெரியவில்லை என்று சொல்லி அந்த கொடி பேசியது. பேசிய அந்த கொடிய நிலையை பேசிய அந்த கொடியை கண்டு எம்பெருமான் நாராயணன், சுரக்காயே, நான் ஆயிரமே தாகமாக இருந்தாலும் நீ உயிர் வாழ்வதற்காக பயன்படக்கூடிய இந்த தண்ணீரை நான் குடித்து உன் வாழ்வை அளிக்க நான் விரும்பவில்லை. எனக்கு நீ தர்மத்தை உணர்த்திய ஒரு காரணத்தினால் என்னையும் நானும் என் பக்தர்களும் உன்னை ஒரு பொழுது தீண்ட மாட்டோம்.
இந்த சுரைக்காயை ஒரு பொழுதும் நாங்கள் தொடமாட்டோம். நீ நல்ல நிம்மதியாக குடித்து இந்த உலகத்திலே நீர்ச்சத்து மிகுந்த ஒரு பொருளாக நீ திகழ்வாயாக அப்படி என்று சொல்லி அந்த சுரக்காய்க்கு வாக்கு கொடுத்தார். இந்த வாக்கு கொடுத்த காரணத்தினால்தான் ஐயா நாராயணனை வழிபடக்கூடிய மக்கள் இன்று வரை சுரக்காயை சாப்பிட மாட்டாங்க. இப்படி ஒரு விதிமுறை அந்த விஷயத்திலே இருக்கிறது. இந்த தாகம், இந்த சம்பாஷணையின் போது தாகம் அவருக்கு தானாகவே அடங்கிவிட்டன. ஏன் அடங்கியது? மனம் தாகத்தின் மீது செல்லாமல் மனம் வேறு திசையில் போயிடுது. தண்ணீர் தாகத்தை பற்றிய சிந்தனை அவருக்கு இல்லை. அடுத்து ஒரு எதிரி தோன்றினான் உள்ளுக்கு, அவன் பேர் பசி. முதல்ல ஒரு தாகம் என்னும் ஒரு எதிரி தோன்றினான், ஒரு தர்மத்தை நோக்கிய சிந்தனை அதை தணித்து விட்டது. அடுத்த எதிரி தீராத ஒரு எதிரி வந்தான், அவன் பேர் பசி. கொடுமை தாங்க முடியவில்லை, எங்கேயாவது சாப்பாடு கிடைச்சா நல்லா இருக்குமே இறைவா அப்படின்னு நினைத்து சாப்பாடு எங்கேயாவது கிடைக்குமான்னு அப்படியே அலைந்து திரிந்து போய்கொண்டே இருந்தார். யார் வீட்லேயும் எங்களுக்கு மட்டும்தான் பொங்கியிருக்கிறேன், யாருக்கும் கொடுக்குற மாதிரி இல்லைன்னு ஒருவர் சொல்ல, இதோ சாப்பாடு தருகிறேன் என்று சொல்லும் பொழுது ஒரு குழந்தை போய் ஒரு தாயை, அம்மா எனக்கு சாப்பாடு இருந்துச்சு, மகனே உனக்கு கொடுத்து விட்டால் இவருக்கு கிடைக்காதே என்று தாய் சொன்னவுடன், உன் பிள்ளைக்கே கொடு மகளே, எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அந்த வீட்டு வாசலை விட்டு விலகி செல்ல, இப்படி ஒவ்வொரு இடமா போய் ஒரு இடத்திலும் சாப்பாடு கிடைக்காம ஆகி சோர்ந்து போய் ஒரு இடத்துல உட்காரலாமே என்று ஒரு மரத்தடிக்கு போனார். அந்த பகுதிக்கு அப்பாற்பட்டு ஒரு கோயில் தெரிந்தது. அந்த கோயிலில் நிறைய சமையல் புகைகள் சூடிக்கொண்டிருந்தன. ஏதோ சாப்பாடு பொங்குறாங்க, கோயிலில் படைப்பாங்க, எல்லாருக்கும் அன்னதானம் போடுவாங்க, நம்மளும் போய் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சாப்பாடு கிடைச்சிருங்கிற ஒரு நம்பிக்கையில் பசி தணிந்து கொண்டு பசியை தன் மன கயிற்றால் கட்டிவிட்டார். மனம் என்னும் கயிறால அந்த பசியை கட்டிட்டார். கொஞ்ச நேரம் ஆகியது. நல்ல அருமையான பொங்கி தாளித்தார்கள். அப்படி படையல் போட்டு சாமி தரிசனமாகி போட்டுட்டு எல்லாரையும் வரிசையாக உட்கார வச்சு இலையெல்லாம் போட்டாச்சு, சாப்பாடு போட்டாச்சு. இவரும் போய் ஒரு ஓரத்தில் கடைசி ஆளாக போய் உட்கார்ந்தார். உடனே ஒருத்தன் பரிமாறிக்கிட்டு இருக்கோம் சொன்னா, டே மாப்பிள்ள, யாரோ ஒரு கிழவன் வந்து புதுசாக உட்காந்துருக்கான் பார்த்தியா சாப்பிட்றதுக்கு. அப்படியா? ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். சரி, பந்தியில் உட்காந்துட்டான், வேறு வழி இல்லை, அவனுக்கும் ஒரு வாய் சோறை போட்டுரு அப்படின்னா அவன். ஆமாம், அவன் பொங்கியிருக்கமே, இதெல்லாம் எல்லாத்துக்கும் காணுமா? அதெல்லாம் போதும் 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 போதும், சரி போட்டுருவோம் போட்டுருவோம் போட்டுருவோம். அந்தால கொஞ்ச நேரம் கழித்து ஒருவன் வந்து இலையை கொண்டு வந்து காலதாமதமாகி கொண்டு வந்து இலையை போட்டான்.
போட்ட உடனே சரி இலையை போட்டாச்சு, இருக்கிற சாப்பாடை கொஞ்சம் அவருக்கும் போடுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தன் அரை உர மனத்தோடு வந்து கொஞ்சம் சாப்பாடை தட்டினான். இன்னொருத்தன் தான் சாப்பாடை வச்சாச்சு, வேறு என்னத்தை செய்ய, சரி கொஞ்சம் இலையை சாம்பாரை கொண்டு கொடுப்பா அப்படின்னு சாம்பாரை கொண்டு வந்து விட்டான். அங்கெல்லாம் தொடுகின்ற கறிகள்லாம் இருந்துச்சு. என்னப்பா எனக்கு கறிகள்லாம் கிடையாதா அப்படின்னு இவர் கேட்டார். கேட்ட உடனே அப்படி பரமார்த்தம் லேசாக பார்த்தான். சாப்பாடே இலவசம், இவங்களுக்கு தொடுகறி வேறையா அப்படின்னு உள்ளத்துக்குள்ள நினச்சான். என்னப்பா நான் கேட்டது தப்பா, நீங்கள் தர்மம் தானே செய்தீங்க, எனக்கும் போட வேண்டியது தானே அப்படின்னு சொன்னார். உடனே வந்து ஒருத்தன் கொண்டு வந்து அப்படி அப்படி சிணுக்குன்னு வச்சான். சதாமாக அப்படி தாராளமாக வைக்கிறதுக்கும் அளவு போட்டு வைக்கிறதுக்கும் கரண்டியினுடைய தன்மையில் தெரியும் நமக்கு. அறிவாளி கண்டுக்கிடுவான். அதனால் இவன் போன உடனே இவனுக்கு சாப்பாடை அப்படி கரெக்டாக அப்படி வச்சான். அதனால் கொஞ்சமாக வச்சு பரவாயில்லப்பா அப்படின்னாரு. சாப்பிட்டாரு. அவருக்கு பசி நிறைய நாள் சாப்பிடாம இருந்த தீராத வேகத்தில் அள்ளி வீசிட்டார். இன்னும் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வாப்பா அப்படின்னாரு. பிச்சைக்கார பயலுக்கு போட்டது போதாதோ, வாயாம சாப்பிடுங்க, எத்தனை பேருக்கு வேணும், எங்களுக்கெல்லாம் வேண்டாமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? உடனே எதிர்த்தாரு. அடே அப்பா, ஆண்டவனுடைய சன்னிதானத்தில் போடக்கூடிய அன்னதானத்தில் முகம் பார்த்து போடக்கூடாடா, அன்னதானம் இலை பார்த்து போடணும். இலை பார்த்து போடுகிற பொழுதுதான் யார் இலையில என்ன பொருள் இல்லை அப்படிங்கிறது தெரியும். முகம் பார்த்து போட்டால் வேண்டியவன் வேண்டாதவன் தெரியும். அதில் நீ கூட குறைய வச்சுட்டேன்னு சொன்னால் அது பாவத்தில் போய் முடிச்சிடக்கூடாது. அதனால் நீ என்னை பிச்சைக்காரம்னு நினைக்கிற சரிதான், உன் கண்ணுக்கு நான் அப்படித்தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் பசித்த வயிறுக்கு சாப்பாடை போட்டுட்டா மகனே அப்படின்னாரு. போட முடியா போயா, சரி பரவாயில்லப்பா அப்படின்னு போயிட்டார். இவங்க சாப்பாடெல்லாம் முடிச்சு அப்படி சொன்னானே, அவன் வீட்டுக்கு ஒரு அண்டாவில் கொஞ்சம் சாதம்லாம் எடுத்து வச்சு நல்ல பொருள்கள்லாம் எடுத்து தொடுகறிகள்லாம் எடுத்து வச்சுட்டு இலையெல்லாம் சுருட்டி வச்சு மாட்டு வண்டியில் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வண்டி பயணம் போயாச்சு. பயணம் போனோடனே வீட்டை போய் திறந்தான். இந்த பிச்சைக்காரன் வீட்டுக்குள்ளே நிற்கார். வீட்டை போய் திறந்த உடனே உள்ளுக்கு பார்த்தா வீட்டுக்குள்ளே இவர் நிற்கிறார். இவனுக்கு திடீர்னு அதிர்ச்சி வந்து அறிவை இழந்து, நீ எப்படி ஏன் வீட்டுக்குள்ளே வரலாம்னா. அப்போ அவன் சொன்னான், அடே அஞ்ஞானி, பூட்டியிருந்த வீட்டுக்குள்ளே எப்படி வந்தோங்கிற ஞானத்தையும் மாயத்தையும் புரியாமல் நீ எப்படி என் வீட்டுக்குள்ளே வரலாம்னு நினைக்கேடா மானிட பதரே, உன் மண்டையில் அறிவு இருக்கா? நீ தானடா திறவுகோல் வச்சுருந்த, நான் அதுக்கு முன்னால் எப்படி வந்தோன்னு உனக்கு தெரியுமாடா? நான் இல்லாத இடமே கிடையாடா எளிமகனே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். யார்கிட்டடா நீ பேசுகிறன்னா உலக்கையை தூக்கி சாமி மண்டையில் அடிக்குது. மண்டையில் அடிக்க போனோன்னா மண்டையை நோக்கி போனோன்னா அவர் கூரைக்கு மேலே வளர்ந்துட்டார்.
இவன் கண்ணுக்கு கூரைக்கு மேலே அவர் தலை தெரியுது. ஐயா எப்படி கூடி அடிப்பார்? அடிக்க முடியுமா? உலக்கையை கீழே போட்டு பாத சரணாயுதம், நீ யாருன்னு எனக்கு தெரியலப்பான்னா. என் விஸ்வரூபம் அறிந்தாய். நான் தாண்டா ஐயா நாராயணன். உலகத்தின் தர்மங்களையும் விசாரங்களையும் அணிவதற்காகவே இந்த பூலோகத்தில் மானிடனாக பிறந்து நான் பார்க்கறதுக்கு வந்தேன். தண்ணீர் கேட்டேன். சுரக்காய் தன்னுடைய பசியை உணர்த்திய காரணத்தினால் என் தாகத்தை தணித்தேன். நல்வாக்கு கொடுத்து இந்த உலகம் முழுக்க நீர்ச்சத்து உடைய காயாக நீ விளங்குவாய் என்று வரம் கொடுத்தேன். மானிட பதராகிய உங்களை வந்து நான் பார்த்தேன். தர்மம், அசனம், அன்னதானம் என்கின்ற ஒரு பெயரிலே நீங்கள் உற்றார் உறவினர்களுக்கு சோறு போட்டுவிட்டு மற்றவர்களுக்கெல்லாம் உதாசீனப்படுத்தி விட்டீர்கள். ஆகையினால் நீ செய்தது அதர்மமாகும், ஒருபொழுதும் தர்மத்தின் பங்கில் சேராது மகனே. ஆனாலும் தர்மத்தின் பங்கிலே சேரவில்லை என்றாலும் அதர்மவானுக்கும் நான் காட்சி கொடுத்தேன். ஏன்? அதர்மம் அழிவதற்காக. தர்மவானுக்கு காட்சி கொடுத்தேன். ஏன்? தர்மம் தழைத்து ஓங்குவதற்காக. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சமஸ்தாவிபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எங்கே அதர்மம் தோன்றுகிறதோ அங்கே நான் தோன்றுகிறேன், எங்கே தர்மம் தளர்கிறதோ அங்கே நான் இருக்கிறேன் என்ற ஒரு உண்மையை உணர்த்தி சாமி மாயையாய் மறைந்தார். இப்படியெல்லாம் சாமியுடைய அவதாரத்தில் யாருடைய ஆத்மாக்குள்ள பகவான் புரிந்திருக்கிறான் புகழ்ந்திருக்கிறான்னு நமக்கு தெரியாது. யாருடைய ஆன்மாவுக்குள்ள அவர் உள்ளே புகுந்திருக்கிறாருங்கிற விஷயம் மனிதனுக்கு தெரியாது. யாராக வேண்டுமானால் இருக்கலாம். நாயின் வடிவத்திலும் இருக்கலாம், பேயின் வடிவத்திலும் இருக்கலாம், பிச்சைக்கார ரூபத்திலும் இருக்கலாம். யார் ரூபத்தில் வேண்டுமானாலும் வந்து இந்த உலகத்துல நம்மோடு நம்மாக இருக்கவும் செய்யலாம், நம்மளை அறியவும் செய்யலாம், நம்மளை சோதிக்கவும் செய்யலாம். ஆகையினால் பார்க்கும் இடமெல்லாம் அவனுடைய பிரதிபலிப்புத்தான் என்ற உண்மையை உணர்ந்து எப்பொழுதுமே தர்மத்தோடும் தானத்தோடும் நடந்து கொண்டோம் என்றால் அவனுடைய அன்பும் அரவணைப்பும் இந்த உலகில் என்னாலும் உண்டு. நம்முடைய மனமே அதற்கு காரணம். இந்த மனம் செம்மையாக வேண்டும். ஈசன் என்னாலும் அதற்குள் குடியிருக்க வேண்டும். மாசிலாத மனதை ஈசன் என்று கருதி என்னாலும் உயர்ந்திருப்போம். வாழ்க. வணக்கம்.